Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 டம்ளர் கடலை பருப்பு, 1 டம்ளர் துவரம் பருப்பு ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஊற வச்ச பருப்பில் தண்ணியை நல்லா வடிச்சுக்கலாம். பருப்பில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. பருப்புக்கு தேவையான தூளுப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எல்லா இடத்துலையும் உப்பு ஒன்று போல் பிடிக்கும். ஜாரில் 4 வத்தல், சோம்பு 1 ஸ்பூன் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வத்தல் சோம்பை கொரகொரப்பாக அரைச்சாச்சு. வடிய வச்ச பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பூடு 4 இதையும் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொரகொரப்பாக அரைச்சாச்சு. மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக மாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா மல்லிச்செடி, 1 ஸ்பூன் தேங்காய் பூ, சீரகம் கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா பிணைஞ்சாச்சு. உருண்டை பிடிச்சிக்கலாம். இட்லி தட்டில் துணியில் தண்ணியை நனைச்சி வச்சுருக்கிறேன், அதில் வச்சுக்கலாம். எல்லா மாவையும் உருட்டியாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, வேக வச்சுக்கலாம். இட்லி பானையை மூடிக்கலாம். வேக வச்சு 10 நிமிஷம் ஆகுது. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்த தட்டையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். உருண்டையில் இந்த மாதிரி ஸ்போர்க் வச்சு 2-3 இடத்துல குத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாறு நல்லா உருண்டைக்குள்ளே இறங்கி உருண்டை டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் செஞ்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 20 பொடியாக நறுக்குனது, இதையும் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். 8 பூடு அம்மியில் தட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூடு நல்லா செவந்துருச்சு. ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கிடலாம். சீக்கிரம் வதங்கிடும் இந்த மாதிரி உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். கரைச்சி வச்ச புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு பருப்பு உருண்டை மாவு எடுத்து வச்சதை கரைச்சி அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கொதி வந்து அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. இப்போ உருண்டைகளை குழம்புல போட்டுக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் 1 டம்ளர் ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த குழம்பு கொஞ்சம் சாறாக தான் வைக்கணும். ஆறுனா கெட்டியாயிரும். சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.